அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வளர்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய நம்முடைய ஆன்மநேயமுடைய சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வந்தனம். இந்த பதிவு நம்மளுடைய மார்க்கத்தோட வளர்ச்சியும் ஜீவகாருண்யத்தோட விரிவாக்கத்தையும் பற்றி தான் நம்மளோட செய்திகளை நம்மளுடைய சன்மார்க்க அன்பர்களோட நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சுத்த சன்மார்க்கம் 200 ஆண்டுகள் மேலே நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் நிறைவா ஜீவகாருண்யம் மிக சிறப்பாக நம் மார்க்கத்துக்குரியவர்கள் சிறப்பாக அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பசியாற்றுவித்தல், கொலை பிரச்சாரம், கொலை பிரச்சாரம், கொள்கை பரப்புதல், சன்மார்க்க நெறிகளை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற இந்த சேவை நமக்கு காலம் கருதி நமக்கு இது இன்னும் நம்ம மேலே விரிவுபடுத்த வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. அதாவது அடியேன் அருட்பெருஞ்சோதி செந்தில்குமார், வடலூர்லேருந்து தான் அந்த நம்ம பதிவை பதிவிடுறோம். இந்த ஜீவகாருண்யம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சார்ந்த மற்ற மாநிலங்கள், அடுத்தது இந்தியா முழுவதும் நம்ம எங்கெங்கெல்லாம் உணவு பற்றாக்குறை இருக்கிறது அப்படின்றத நம்ம கணக்கெடுத்து அவங்களுக்கு பசியாற்றுவித்தல் நம்ம செய்தல் வேண்டும். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், நம்மளுடைய உலகம் முழுவதும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள், தாய் தந்தைகள், பிள்ளைகள் அனைவரும் வாழ்ந்து இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய உலகம் முழுவதும் தான் நம்மளுடைய மார்க்கமே. எல்லா உயிர்களுமே நம் உயிர்கள் தான். எல்லா மார்க்கத்துக்குரியவர்களும் நம்ம சகோதரர்கள் தான். அதனால் இந்த காலகட்டத்தில் போர்க்காலங்களாக இருக்கின்றதுனால இங்கே இருக்கக்கூடிய இந்த போர்க்காலமாக இருக்கக்கூடிய காலத்தினால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உணவுக்காக விஷயங்களை நாம் முன்னெடுத்து, அதாவது ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு நம்ம உணவுப் பொருள்களை வழங்கணும். அதுதான் ரொம்ப சுத்த சன்மார்க்கத்துடைய முதல் முதல் அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு தலைமையான ஒரு விஷயமா இருக்கட்டும். அது மனித உயிர்கள் இறந்து போகக்கூடாது, அது பசியினால். ஐயா நடராஜ பதிமாலையிலே புனிதமுரு சுத்த சன்மார்க்கம் போருற்ற அப்படின்ற அந்த திருவருட்பாவை நமக்கு வந்து போருற்ற உலகு ஒரு சமய மத நெறியெல்லாம் பேய்பிடி உற்று பிச்சு பிள்ளை விளையாட்டு என உணர்ந்திடா உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் போருற்று வீண் போயினர். இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறி காட்டி மெய் பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புரிக புரிதி நீ என் பிள்ளை ஆதலால் இவ்வேளை புரிக என்று இட்டனம் மனதில் வேறு எண்ணற்க என் குருவே. நீருற்ற ஒள்ளி நெருப்பே நெருப்பினுள் நிறைந்த இருள் அகற்றும் ஒளியே நிர்குண ஆனந்த பரநாதாந்த வரை ஓங்கும் நீதி நடராஜபதியே அப்படின்ற நடராஜபதி மாதிரிலாம் ஆறாம் திருமுறையில் ஐயா கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, போரினால மனித உயிர்கள் இறந்து போகிறத வந்து இனியும் இருக்கக்கூடாது அப்படின்றதும், இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறியை காட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி அப்படின்னு சொல்லி ஐயா நடராஜபதி மாதிரில பாடுறாங்க. அதனால் உலக நாடுகளில் நடைபெறுகின்ற இந்த போர்களில் நிப்பாட்டுறதுக்காக இறைவனிடம் நம்ம ஒரு பொது பிரார்த்தனையாகவும், அது ஒரு குழுவாகவும் ஒரு குழுவாக நம்ம எல்லாமே ஒரு பொதுவான ஒரு செயல் திட்டங்களாக வகுத்து, ஆனால் பொதுவான ஒரு அவங்களுக்குன்னு ஒரு நேரத்தை நம்ம உலகம் முழுதும் இருக்கக்கூடிய சுத்த சன்மார்க்க அன்பர்கள் ஒரு ஒன்று கூடி ஒரு நேரத்தில் ஒரு பிரார்த்தனையை நம்ம முன்வைத்தல் வேண்டும். இரண்டாவது கட்டமாக உலகம் தழுவிய ஒரு இயற்கை சீற்றம் போர்க்காலங்களில் இந்த மனிதர்களுக்கு உணவை நாம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அது எந்த வகையில் நாம் வந்து கொடுக்கணும் அப்படின்றத மேற்கொண்டு நீங்கள் இந்த பதிவில் நீங்கள் வந்து கீழே வந்து அந்த கமெண்டில் நீங்கள் பதிவிடுங்க. நம்ம மேற்கொண்டு ஐக்கிய நாட்டு சபை மூலமாகவோ இல்லை தனி ஒரு ட்ரஸ்டின் மூலமாகவோ இல்லை தனி ஒரு குழுவின் மூலமாகவோ நாம் அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு, குழந்தைங்களுக்கும், முதியோர்களுக்கும், தாய் தந்தைகளுக்கும் உணவு கொடுத்தல் வேண்டும். அதுதான் இந்த காலத்திலும் நேரத்திலும் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அப்படிதான் உண்மையான இறைவனோட நம்மளுடைய மார்க்கத்தையும் நம்மளுடைய ஜீவகாருண்யத்தையும் அதுதான் ரொம்ப வந்து இந்த காலகட்டத்துக்கு அதுதான் சரியாக வந்து அவங்களுக்குள்ள இரக்கத்தை வந்து பதிய வைக்கும். அதனால் இந்த மிகப்பெரிய ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அதுக்கான செயல்பாடுகள், திட்டங்கள் என்னன்றதை நீங்கள் பதிவிடலாம், சொல்லலாம். நம்ம இப்போது தமிழ்நாடு முழுவதும் இங்கே நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்பான அன்னதானம் தான் நடக்குது. பசியாற்று வித்துன்னு நம்ம சொல்லும்போது நல்லா வாழை இலை விருந்து, வடை, பாயாசம் எல்லாம் சிறப்பான உணவு தான் நடக்குது. பெரும்பாலும் அது எங்கேயாவது கொஞ்சம் கூடுமானவரையும் பெருமானார் சொல்கிறாங்க, கூடுமானவரையும் குறைத்து அளவான ஒரு ஒரு போதுமான அளவான நிம்மதியான ஒரு உணவை கொடுத்து, அந்த உணவுக்கு வரக்கூடிய பொருள்களையும் பணங்களையும் மிச்சப்படுத்தி தேவையாக எங்கே இருக்கோ உலக நாடுகளிலும் சரி, நம்ம இந்தியா முழுவதும் அண்டை நாடுகளாக இருக்கட்டும், அண்டை மாநிலங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கே ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்ன தேவை, மருத்துவம், வேறு என்ன அடிப்படை தேவைகளோ அந்த பணங்களை மிச்சப்படுத்தி மற்ற நல்ல பயனுள்ள ஒரு ஜீவகாருண்யத்தை நம்ம செய்யணும். அதுக்காக தான் அந்த பதிவிட நம்ம முதல் முதல்ல வெளியிடுறோம். அதனால் வந்து இந்த போர்க்காலத்தில் இருக்கக்கூடிய உலக நாடுகளில் இந்த உயிர்கள் வந்து உணவோட எங்களோட கடைசி வாழ்க்கை முடியுது அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம சுத்த சன்மார்க்கம் வந்த பிறகும், நம்மளுடைய ஜீவகாருண்யம் வந்த பிறகும் இந்த உலகத்தில் அந்த வார்த்தை நம்ம இருக்கக்கூடாது.
Israel says that the Gaza Humanitarian Foundation.
எந்த வகையிலாவது அவங்களுக்கு பசியாற்று வைத்தல் செய்யணும் அப்படின்றதான் இந்த பதிவை நம்ம பதிவிடுறோம். ஆன்மநேய உடைய சன்மார்க்க அன்பர்கள் அனைவர்களும் இதுக்கான செயல் திட்டங்கள் நாம் என்ன செய்யணுன்றதை முன்னெடுத்து மேற்கொண்டு இதுக்கான ஒரு செயல்களை நம்ம என்னென்ன செய்யலான்றதை நீங்கள் பதிவிடுங்க. அதுக்கு என்ன மாற்று வழின்றதை நம்ம செய்யணும். அதனுடைய நம்மளுடைய மார்க்கத்துக்குரிய எல்லாருடைய கடமை. அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம நல்ல முறையில் இதை செய்து முடிப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் உங்களுக்காக இந்த கருத்தை பதிவிடணும். அதுக்காக மேற்கொண்டு நம்ம என்ன செய்யலான்றதை நீங்கள் சொல்லுங்கள், பதிவிடுங்க. நம்ம அது எதுக்கு என்னென்ன செய்யலான்றதை நம்ம அடுத்த கட்டமாக முடிவெடுப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.